கண்ணி வைக்கும் மானே அத்தியாயம் 7. அமித்தனுடைய நம்பருக்கு மிஸ்டு கால் இருந்ததை பார்த்து முதலில் குழம்பியவளுக்கு பிறகு விஷயம் புரிந்தது. கட்டுக்கடங்காத கோபம் வர பல்லை கடித்து கோபத்தை அடக்கினாள். மதிய வேளை அமித்தனை வீட்டுக்கு வருமாறு நாகேந்திரன் அழைத்திருந்தார். எனவே வீட்டிற்கு வந்தபோது ஹாலில் அனைவரும் அமர்ந்திருந்தனர். புதிதாக நடுத்தர வயதிற்கு சற்று மேலுள்ள கணவன் மனைவி 2 பேர் அமர்ந்திருந்தனர். அமிர்தன் வருவதைக் கண்ட நாகேந்திரன், வா அமிர்தன் என்று வரவேற்றவர் அருகிலிருந்த புதிய நபரிடம் திரும்பி, இவர்தான் எங்களுடைய பெரிய பேரன் அமிர்தன், லண்டனிலிருந்து வந்திருக்கிறார்னு சொன்னது இவரை தான் என்று அறிமுகப்படுத்தினார். அமிர்தன், இது நம்ம அசோக்குடைய வருங்கால மாமனார் புருஷோத்தமன், இவங்க மாமியார் பார்வதி என்று அறிமுகப்படுத்தினார். இருவரும் வணக்கம் தெரிவிக்க அமிர்தனும் அவர்களை மாதிரியே கைகூப்பி வணக்கம் சொன்னான். நீங்க வந்த உடனே உங்களை வந்து பார்க்கணும்னு ரொம்ப ஆவலா இருந்தோம் தம்பி. எதிர்பாராமல் ஒரு வேலை வந்து விட்டது, அதனால் வர முடியவில்லை என்றார் Purushothaman. It's okay uncle, no problem என்று விட்டு அமைதியாகிவிட்டான். அப்போது புருஷோத்தமனின் உதவியாளர் வந்து, சார் அமைச்சர் லைனில் இருக்கிறார் என்று கூற, இதோ பேசிட்டு வரேன் என்று எழுந்து சென்றார். அமிர்தன் யோசனையாக, இவர் என்ன பிசினஸ் பண்ணுகிறார் தாத்தா என்றான். இவர் நம்ம பகுதி எம்எல்ஏப்பா. அப்படி இருந்தும் ரொம்ப நேர்மையானவர், எளிமையானவர், சொந்த தொழில் விவசாயம். தன்னை ஒரு எம்எல்ஏ என்று சொல்லிக்கிறதை விட விவசாயின்னு சொல்றதை தான் பெருமைப்படுவார். மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் எந்த நேரமாக இருந்தாலும் அவர் வீட்டு கதவை தட்டலாம். நேரம் காலம் பார்க்காமல் உதவி செய்யக்கூடியவர். தரகர் மூலமாக எங்களுக்கு தாரா போட்டோ வந்தபோது பெண்ணை ரொம்ப பிடித்து விட்டது. பெண்ணை பார்க்க போன பொழுது கட் அண்ட் ரைட்டா சொல்லிவிட்டார், நான் விவசாயி தாங்க, நீங்க ஒரு விவசாயியோட பெண்ணை தான் பார்க்க வந்திருக்கீங்க. எம்எல்ஏ பதவி மக்களுக்கு நல்லது பண்ணுவதற்கு எனக்கு கிடைத்த வாய்ப்பு அவ்வளவுதான். என் மகளை உங்க குடும்பத்திற்கு மருமகளாக அனுப்பி வைப்பதில் எனக்கு விருப்பம்தான். ஆனால் பிற்காலத்தில் நான் எம்எல்ஏ என்பதற்காக சட்டத்திற்கு எதிராகவோ மக்களுக்கு எதிராகவோ எந்த உதவியையும் என்னிடம் எதிர்பார்க்க கூடாது என்று தெளிவாக கூறிவிட்டார். தாரா பார்க்க லட்சணமா நல்ல பெண்ணாக தெரிவதால் பேசலாம் என்பதற்காக போன நாங்க புருஷோத்தமனின் நேர்மையை பார்த்து அன்றைக்கு நிச்சய தேதி, கல்யாண தேதி எல்லாம் பேசி முடித்துவிட்டு வந்தோம் என்றார் நாகேந்திரன். அனைத்தையும் அமிர்தன் கேட்டுக்கொண்டான். மதிய உணவை புருஷோத்தமன் தம்பதியினர் அங்கேயே முடித்துவிட்டு கிளம்பினர். மாலை பொழுது மோனி அலுவலகத்தில் தனது வேலையை முடித்துவிட்டு ஹாஸ்டல் நோக்கி தனது ஸ்கூட்டியில் வந்து கொண்டிருந்தாள். ஸ்கூட்டியில் செல்லும் பொழுது எப்பொழுதும் வேகமாகவே செல்வாள். அவள் அணிந்திருந்த ஷால் காற்றில் பறக்க அதை சரி செய்யும் பொருட்டு வலது கையால் மட்டும் ஓட்டியபடி ஷாலினை சுற்ற கவனத்தை அதில் வைத்திருந்தால் வழியில் இருந்த பள்ளத்தை கவனிக்கவில்லை. ஸ்கூட்டி வேகமாக பள்ளத்தில் இறங்கி வர மோனியின் பேலன்ஸ் தவறி ஹேண்ட்பார் சற்றே திசை திரும்பி பக்கவாட்டில் நடந்து சென்று கொண்டிருந்த இளைஞன் மேல் மோதிவிட்டாள். அந்த இளைஞன் இதை சற்றும் எதிர்பாராததால் மோதிய வேகத்தில் கீழே விழுந்துவிட அவன் கையில் இருந்த காகிதங்கள் மழைநீர் தேங்கி நின்ற சேற்று நீரில் அப்படியே விழுந்து விட்டது. போதாத குறைக்கு கீழே விழுந்ததில் காலில் எதுவோ குத்தி ரத்தம் வர ஆரம்பித்தது. கைகளில் சிராய்ப்பு, கீழே விழுந்ததில் அவமானம் என்று எல்லாம் ஒன்று சேர இடித்தவரை திட்டுவதற்காக கோபமாக எழுந்தான். அவன் பேசுவதற்கு முன்னே மோனி முந்திக் கொண்டாள். Sorry sir, sorry sir, balance miss ஆயிடுச்சு சார், சாரி சார் என்று அவனிடம் மன்னிப்பு கேட்டாள். என்ன சாரி சார்? கவனம் வண்டி ஓட்டுவதில் இருந்தால் எப்படி அடுத்தவர்கள் மேல் மோதும் அளவிற்கு பேலன்ஸ் மிஸ் ஆகும் என்று கோபமாக பேசினான். அதற்குள் வண்டியிலிருந்து இறங்கி ஸ்டாண்ட் போட்டவள் அவனுடைய காலில் ரத்தம் வருவதை கண்டவள், சார் உங்க காலில் ரத்தம் வருது சார் என்றவள் தனது கைக்குட்டையால் அவனது காலில் வழியும் ரத்தத்தை துடைக்க போனாள். அவசரமாக காலினை நகர்த்தி கொண்டவன், நன்றாக மோதி ரத்தம் வர வைத்துவிட்டு இப்ப ஹெல்ப் பண்ண வரீங்களா என்று சீறியவன் டிராபிக் போலீஸ் இவர்களை நோக்கி வருவதைக் கண்டு, சரி சரி எனக்கு ஒண்ணுமில்ல, சீக்கிரம் கிளம்புங்க, போலீஸ் வேறு வருகிறார், வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க, கிளம்புங்க என்று அவசரப்படுத்தினான். பரவாயில்ல, உங்க காலில் ரத்தம் வந்துட்டே இருக்கு பாருங்க என்று அவன் காயத்தின் மீதே மோனி கவனமாக இருக்க கோபம் உச்சி வரை தலைக்கேற, அதை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறல, கிளம்புடி முதல்ல என்று பாம்பாக செய்கிற அவனுடைய டி என்ற அழைப்பில் அதிர்ந்து மோனி நிமிர்ந்து அவனை பார்க்க சரியாக காவலரும் அந்த நேரம் அவர்களை வந்தடைந்தார். ஏமா என்ன பிரச்சனை இங்க என்றார் காவலர். ஒண்ணுமில்ல சார், நான் தான் பின்னாடி இவங்க ஸ்கூட்டி வந்ததை கவனிக்காம ரோடு பக்கமா திரும்பிட்டேன், தப்பு ஏமேல் தான் சார் என்றவன், நீ வண்டி எடுத்துட்டு போமா என்று மோனியை பார்த்து சாதாரணமாக சொல்வது போல் குரல் இருந்தாலும் முகபாவனையில் போ என்ற கட்டளை இருந்தது. நீ சும்மா இருப்பா என்றவர், இங்கே நடந்ததை நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன், நிதானமா அந்த பையன் மேல மோதின, லைசன்ஸ் வச்சிருக்கியா, இன்சூரன்ஸ் மற்ற பேப்பர்ஸ் எல்லாம் எடு என்றார் மோனியை. ஒழுங்காக போன்னு சொன்னா போனியா, இப்ப பாரு என்று மனதினுள் முணுமுணுத்தபடி நின்றான். சார் என் மேலதான் தப்பு என்றபடி அவர் கேட்ட தகவல்களை கொடுத்தாள். ஏன் தம்பி கையில் நீங்க என்ன பேப்பர் வச்சிருந்தீங்க, முக்கியமானதா, என்ன பேப்பர் அது என்றார் அவளுடைய தகவல்களை சரிபார்த்து கொண்டே. அது நான் IAS exam எழுத போறேன் சார், அதுக்கான ப்ரிலிமினரி எக்ஸாம்க்கு நோட்ஸ் எழுதியிருந்த பேப்பர் சார் என்றான் பாவமாக. அடடா என்று வருத்தப்பட்டவர், பாருமா நீ கவனமா போகாததால் அந்த பையனோட முக்கிய நோட்ஸ் எல்லாம் இப்படி வீணா போச்சு என்று கண்டித்தவர், உன் பேர் என்ன தம்பி என்றார். வருண் சார் என்றான். என்னம்மா கோர்ட்டு போய் ஃபைன் கட்டியா இல்ல என்று இழுக்க, என்றான் வருண் முகத்தை திருப்பிக் கொண்டு. அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை புரிந்தவள், நான் கோர்ட்லேயே ஃபைன் கட்டிடுறேன் சார், கமிஷனரோட பொண்ணா இருந்துட்டு சட்டத்தை மதிக்கவில்லைனா எப்படி என்றவளை வருணும் டிராஃபிக் போலீஸும் அதிர்ச்சியாக பார்த்தனர். மோனியின் அப்பாவை பற்றி தெரிந்ததும் சரிம்மா பார்த்து போங்க என்றவர் வருணிடம் திரும்பி, ரோட்டில் போகும் பொழுது பார்த்து போப்பா என்று இலவச ஆலோசனை வழங்கிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். வருண் அங்கிருந்து நகர முயல, சாரி வருண் சார் என்றவள் ஐயோ என்றபடி அவசர அவசரமாக எதையோ தேடினாள். என்னாச்சு என்றான் எரிச்சலாக. என்னோட ஹேண்ட்பேக்கை காணோம் சார், அதில் முக்கியமான கார்டெல்லாம் இருந்தது சார் என்றாள் பதட்டமாக. என்ன கலர் பேக் என்றவனிடம் மெரூன் கலர் சார் என்றபடி சுற்றுமுற்றியும் தேட கிடைக்கவில்லை. சார் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார் என வருணிடம் பேசியபடி தேடியவள், உங்க செல்போன் அந்த ஹேண்ட்பேக்கில் இருக்கா என்றான் வருண். இருக்கு சார் என்றவளிடம் நம்பர் சொல்லுங்க என்றவனிடம் தனது செல்போன் எண்ணை கூற வருண் டயல் செய்ய ரிங் போனது. ரிங் போகுது என்றவன் சுற்றிலும் தேட எங்கேயும் கிடைக்கவில்லை. மோனி ஸ்கூட்டியில் சீட்டை தூக்க அழகாக படுத்திருந்தது அவளுடைய பேக். பேக் இருக்கு சார் என்றபடி வெளியில் எடுக்க ரிங் டோன் நன்றாகவே கேட்டது. நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல என்ற பாட்டு ஹேண்ட்பேக்கினுள் ஒலித்து கொண்டிருந்தது. மோனியை வருண் இந்த பாட்டை இவ தெரிந்து வைத்திருக்கிறாளா இல்லை தெரியாமல் வைத்திருக்கிறாளா என்று யோசனையாக பார்க்க, ரொம்ப thanks sir என்றபடி ஸ்கூட்டியில் ஏறி அமர்ந்து வண்டியை ஸ்டார்ட் செய்தவள் வருண் யோசனையாக அவளை பார்ப்பதைக் கண்டு, அப்படி பார்க்காதீங்க மாமா, வெக்கமா இருக்கு என்ற சினிமா பாணியில் சொன்னவள் வருணை பார்த்து கண்ணடித்து விட்டு வண்டியில் சிட்டாக பறந்து விட்டாள். வருண் தான் திகைத்து அப்படியே நின்று விட்டான். இருங்க இருங்க, இப்போ என்ன நடந்துச்சு? சீட்டுக்கு அடியிலேயே வச்சுட்டு எதுக்கு தேட வச்சா? ஆஹா, பைப்புல ஃபோன் நம்பர் வாங்கிடுச்சோ? சிரித்தபடியே அறையினுள் வரும் மோனியை பார்த்த ஆர்னி, என்ன மோனி இவ்வளோ சந்தோஷமா வர, ஏதாவது குட் நியூஸா என்றாள் ஆர்னி. குட் நியூஸ் இல்லை, ஆனால் காமெடியான நியூஸ் என்றவள் வழியில் நடந்தவற்றை கூறினாள். என்னோட ரிங்டோன் கேட்டதும் என்னை யோசனையா பார்த்தான் பாரு, அப்படி பார்க்காதீங்க மாமா, வெக்கமா இருக்குன்னு சொல்லி எஸ் ஆகிட்டேன் என்றவளை, அடிப்பாவி நீ அப்படி பண்ண, என்னால் நம்பவே முடியல என்றாள் ஆர்னி ஆச்சரியமாக. ஆஹா சரி, எதுக்கு பேக்கு காணும்னு சொல்லி தேட விட்ட, அதை சொல்ல முதல்ல என்றாள் ஆர்னி கராராக. நான் மோதியதில் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்த நோட்ஸ் எல்லாம் தண்ணியில் விழுந்துடுச்சு. எவ்வளோ கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச IAS academy கோச்சர் இருக்காங்க, அவங்க கிட்ட நோட்ஸ் வாங்கி கொடுக்கலாம்னு நினச்சேன். அதோட அவரோட கான்டாக்ட் நம்பர் வேணும்ல, அதுக்காக தான். கேட்டால் உங்கள் ஹெல்ப் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அதனால தான் அப்படி நம்பர் வாங்கினேன் என்றாள் மோனி. ஏதோ நல்லது நடந்தா சரிதான் என்றாள் ஆர்னி விஷமமாக.
ஏய் என்று மோனி ஒரு விரல் நீட்டி எச்சரிக்க அங்கு சிரிப்பலை பரவியது. இரவு உணவை முடித்துவிட்டு அவரவர் படுக்கைக்கு செல்ல ஆர்னி முழு போர்வையும் தலையோடு சேர்த்து போர்த்தி கொண்டு தூங்கிவிட்டாள். மோனிக்கு சில தகவல்கள் தேவைப்பட்டதால் ஆன்லைன் மூலமாக செல்போனில் தேடிக்கொண்டிருந்தாள். தனது செல்போனில் சார்ஜ் இல்லாததால் ஆர்னியின் போனை பயன்படுத்தி கொண்டிருந்தாள். அப்போது லஸ்ட் என்று சேமித்து வைக்கப்பட்டிருந்த எண்ணிலிருந்து வீடியோ கால் வந்தது. என்ன வீடியோ கால் வருது, எடுக்கலாமா வேண்டாமா என்று யோசித்தவள் சரி யார் என்றுதான் பார்ப்போமே என்று ஆன் செய்து விட்டாள். திரையில் ஒருவரின் உருவம் மற்றவருக்கு தெரிந்ததும் ஒருவரை ஒருவர் சந்தேகமாக பார்த்து கொண்டனர். இது ஆனி போன் தானே என்றான் அமிர்தன். ஆமாம் என்றாள் மோனி. அதையே நீங்க வச்சிருக்கீங்க, நீங்க யாரு, ஆனி எங்கே என்று சந்தேகப்பட்டு வரிசையாக கேள்வி கேட்டான் அமிர்தன். முதலில் நீங்க யாருன்னு சொல்லுங்க என்றாள் மோனியும் விடாமல். அது ஆணிக்கு தெரியும், உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஆணியிடம் பேசணும், முக்கியமான விஷயம். அவங்க ஃபோனை நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க யாருன்னு முதல்ல சொல்லுங்க என்றான் வெடுக்கென்று. என்ன இப்படி பேசுறாரு என்று திகைத்தவள், நான் ஆர்னியோட ஃப்ரெண்டு என்றாள் மோனி அமிர்தனின் ஆளுமையின் பேச்சில் அவள் அறியாமல். ஓ என்றவன், ஆனிட்ட ஃபோனை கொடுங்க என்றான் அமிர்தன். ஆர்னி தூங்குறா சார். பரவாயில்ல எழுப்புங்க என்றான் அமிர்தன். அமிர்தனிடம் மோனியால் கோபத்தை காட்ட முடியவில்லை. ஏனென்றால் அவனுடைய நம்பர் பதிவு செய்து வைத்திருந்தாள். எனவே நாம் எதுவும் தவறாக பேசிவிடக்கூடாது என்று நினைத்தவள், ஒரு நிமிஷம் சார் என்றவள் செல்போனை கையில் வைத்தபடியே ஆர்னி போர்த்தியிருந்த போர்வையை முகத்திலிருந்து விளக்கினாள். ஆர்னியின் முகத்திலிருந்து போர்வையை விளக்கியவள் அதிர்ச்சியாகிவிட்டாள். வாயில் கட்டை விரலை வைத்து சப்பியபடியே தூங்கியிருப்பாள் போலும். வாயிலிருந்து லேசாக சரிந்திருந்தது. ஆர்னி நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். அடிப்பாவி, எதற்காக தான் தினமும் போர்வையை தலைவரை போர்த்தி கொண்டு தூங்குறியா என்று திட்டியவள், போன் இன்னும் வீடியோ காலில் தான் இருக்கிறது, அமிர்தனும் இதை பார்த்து கொண்டிருப்பான் என்று யோசிக்க மறந்துவிட்டாள். ஆர்னி ஆர்னி என்று எழுப்ப தூக்கத்திலிருந்து மெல்ல கண் விழித்தவளின் முன் மோனி செல்போனை காட்ட அதில் தெரிந்த அமிர்தனை பார்த்து, நான் லீவ் லெட்டர் கொடுத்துட்டேன் சார் என்று உளறி கொட்ட மோனி தலையில் அடித்து கொண்டாள் என்றால் அமிர்தன் அவளது ஒப்பனையில்லா அழகையும் அவளது குழந்தைத்தனத்தையும் கண்டு ரசித்தான். ஆர்னி கண்ணை திறந்து திறந்து மூட, சரி நீங்க தூங்குங்க என்றதும் தலையாட்டி விட்டு படுத்து விட்டாள். மோனியிடம் நான் காலையில் ஆணியிடம் பேசுகிறேன் என்று வைத்து விட்டான். தலைக்கடியில் இருக்கைகளை வைத்தபடி மல்லாக்கப்படுத்த அமிர்தனின் சிந்தனையில் ஆர்னியின் முகமே வந்து வந்து போனது. சோ ஸ்வீட், எவ்வளோ அழகா இருக்க, நீ பண்ற ஒவ்வொரு எக்ஸ்பிரஷனும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ என் கூடவே லண்டன் வந்துட, நான் உன்னை ரொம்ப நல்லா பார்த்துக்குவேன் என்று மௌன சிரிப்பில் மனதோடு அவளிடம் பேசி கொண்டிருந்தான். மன்னவன் தன் மனதில் உள்ளதை அறிவானோ?